Hi friends, welcome to our channel variety tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சுகுணா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ். அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் ஆப்போசிட்டில் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். நேற்று போட்டிருந்த கலெக்ஷன்ஸ்க்கு நல்ல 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 ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. லாட் ஆஃப் thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸோ அதை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். இன்றைக்கி நிறைய பேர் கேட்குறீங்க ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கா? ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குது, ஆஃப்லைன் ஷாப்பிங் இருக்குது. டைரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்குவீங்க. ஆன்லைனில் சிங்கிள் சாரீ, சிங்கிள் டாப்ஸ் கூட கொரியர் புக் பண்ணுவோம். வாட்ஸ்அப் நம்பர் ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி அவைலபிளாக இல்லையான்னு கேட்டால் சொல்லிடுவாங்க. அவைலபிளாக இருந்தால் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அட்ரஸ் அனுப்பிட்டா கொரியர் புக் பண்ணிடுவோம். 2 டேஸில் உங்களுக்கு கிடைச்சிடும். இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full joint saree collections தான். அதே ஜாயிண்ட் சாரியில் நம்ம ஷாப்பில் ஃபுல் அண்ட் ஃபுல் பிராண்டட் தான். விஷால், விபுல், லக்ஷ்மிபதி, சித்தார்த் அந்த பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான். அதுலேயும் ஆடி ஆஃபரில் பார்க்க போகிறோம். இனி கலெக்ஷன்ஸை பார்ப்போம். ஆஸ் யூஷுவல் இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full joint saree collections தான். ஜாயிண்ட் சாரியில் நம்ம ஷாப்பில் பெரிய பியூட்டி என்னென்னா ஸ்டிச் பண்ணியே கொடுக்குறோம். ஸ்டிச்சிங்க்கு எவ்வளோ சார்ஜ் வரும்னு தெரியும். அப்படி இருந்து ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக தான் கொடுக்குறோம். நல்ல ஒரு எல்லோவில் அந்த பார்டர் பேட்டர்ன் வந்து பிராசோ மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப சூப்பர். இதெல்லாம் 315 சேல் பண்ண சாரீ ஆடி ஆஃபராக நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினான ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் 200. அழகான நல்ல ஒரு சாண்டல் கிரீன் காம்பினேஷன் செம. இந்த இதில் கலர்ஸ் ஏகப்பட்டது போட்டோம். அங்கங்கே ஒரு சில சாரீ வந்து நமக்கு தெரியாமல் இருந்தது. அந்த மாதிரி இதுதான் இது. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான ஆரஞ்சு, நல்ல ஒரு டாட்ஸ் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான பீகாக் கிரீன், நல்ல ஒரு செக்குடு பேட்டர்ன் வந்து பாந்தினி வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200. அழகான நல்ல ஒரு பிஸ்தா கிரீன், அதில் ஃப்ளாரல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான பேரட் கிரீன், நல்ல ஒரு மேங்கோ டிசைன் வந்து நல்ல ஒரு சாஃப்ட் பின்னி பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான எல்லோ வித் மெரூன், இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர். நல்ல ஒரு ஷிபோரி ஸ்டைலில் வருது. எத்தனை எல்லோ போட்டாலும் இந்த ஆடி வெள்ளிக்கு நிறைய எல்லோ வந்து சேல் ஆகிட்டு இருக்கு. நிறைய எல்லோ கலெக்ஷன்ஸ் இருக்கு. இதோட price 200. Sandal with pink combination செம. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான காஃபி ப்ரௌன் செக்குடு பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கு. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு மேங்கோ எல்லோ, அந்த எல்லோவில் பாந்தினி பேட்டர்ன் வந்து பிராசோ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு soybeans pink floral pattern ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இன்னைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜாயிண்ட் சாரி கலெக்ஷன்ஸ். அதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான ஆரஞ்சு வித் ப்ரௌன் காம்பினேஷன் செம்ம. மெட்டீரியல் சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி.
அழகான க்ரீன், மூணு டைப் ஆஃப் க்ரீன் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. கிராஸ் லைன்ஸ் வரப்போ ரொம்ப ஸ்டைலாக இருக்கும். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான ஆரஞ்சு வித் மெரூன் காம்பினேஷன் செம்ம. இந்த சாரீ ஏகப்பட்ட சாரீ சேல் பண்ணோம், ஒரு பீஸ் மட்டும் நிற்கிது. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான எல்லோ வித் மெரூன், இந்த காம்பினேஷன் செம்ம. நல்ல ஒரு பிராசோ பேட்டர்ன். நிறைய எல்லோ கேட்கறதுனால அன்னைக்கு கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது எல்லோவாக வருது. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பாட்டில் கிரீன், ஹரிசாண்டல் லைன்ஸ் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பிங்க் வித் கிரே, இந்த செக்குடு பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான சாண்டல், நல்ல ஒரு சாட்டின் பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. நல்ல ஒரு ஆரஞ்சு வித் ப்ரௌன், இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கு. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. நல்ல ஒரு சாண்டல் வித் ப்ரௌன், இந்த காம்பினேஷன் செம. நல்ல ஒரு சாட்டின் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான ப்ளூ வித் எல்லோ, இந்த காம்பினேஷன் செம. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான மெரூன் வித் மஸ்டர்ட் காம்பினேஷன் செம. நல்ல ஒரு செக்குடு பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான கிரே வித் மெரூன் காம்பினேஷன் செம. நல்ல ஒரு பாந்தினி பேட்டர்ன் பிராசோ வரப்போ ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான மெரூன், நல்ல ஒரு பாந்தினி பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பாந்தினி பேட்டர்ன், எல்லோல நல்ல பாந்தினி பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர் இருக்கு. மெட்டீரியல் செம. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு லைட் ஆரஞ்சு, அதில் நல்ல அந்த பிரிண்டட் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதெல்லாம் அம்பிகா சாரீஸ். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு டிஸ்டம்பர் கிரீன், டபுள் சைடு வந்து நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் டிசைன் வரப்போ ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான ஒரு க்ரீன், அந்த க்ரீனில் டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் சூப்பர்பாக இருக்குது. நல்ல ஒரு பேஸ்டல் க்ரீன் விப்புல் சாரீ, செமையான சாரீ, மிஸ் பண்ணிடாதீங்க, அள்ளிக்கோங்க. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான maroon, double side checked pattern border வரப்போ ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு மேங்கோ எல்லோ கலர் செம, பிராசோ பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான ஆரஞ்சு கிரே, இந்த பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பிஸ்தா கிரீன், அதில் நல்ல ஒரு சாட்டின் பார்டர், சாட்டின் மெட்டீரியல் வரப்போ ரொம்ப செம. செல்ஃப் டிசைனாக வரப்போ இன்னும் ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. நல்ல ஒரு எல்லோ வித் க்ரீன், க்ரீன்னே ஒரு டிஃப்ரெண்ட்டான க்ரீன். ப்ளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்போ ரொம்ப சூப்பர். மெட்டீரியல் செம்ம. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான brasso pattern, orange with blue combination செம்ம. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்போ இன்னும் ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு மஸ்டர்டில் அந்த பிராசோ பேட்டர்ன், நல்ல ஒரு பாட் டிசைன் வரப்போ ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான மெரூன் வித் சாண்டல் காம்பினேஷன் செம. அதுலேயே டபுள் சைடில் அந்த ஃப்ளாரல் பேட்டர்ன் வரப்ப இதை கட்டுறப்ப வியர் பண்ணாலே தனி ஒரு ஸ்டைல் தான். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு அம்பிகா சாரீஸ், நல்ல ஒரு கிரேல அந்த கிளிட்டர் ஒர்க் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது.
ஒரு saree அனுப்பி இந்த saree அவைலபிளான்னு கேட்க வேணாம். ஏன்னா நாலஞ்சு saree அனுப்பி எது எது அவைலபிள்னு கேட்டிங்கன்னா எங்களுக்கு ஒரு ஈஸியாக இருக்கும். ஏன்னா இது எல்லாமே ஆஃபரில் கொடுக்குற பீசஸ்லாம் நிறையா இருக்காது. அதனால தான் இந்த மாதிரி சொல்கிறோம். நாலஞ்சு அனுப்பிட்டு எது எது அவைலபிள்னோ அதை நீங்கள் புக் பண்ணிக்கிங்க. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான மெரூனில் நல்ல ஒரு குட்டி குட்டி மேங்கோ டிசைன் வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர் கலர்ஸ் அப்பீலிங். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான ஆரஞ்சு எல்லோ, அதில் வந்து ஜாமெட்ரிக்கல் டிசைன் வந்து ப்ராசோ பேட்டர்ன் வர்றப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு கஸ்தூரி கிரேப் மெட்டீரியல் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? ரொம்ப ரொம்ப super. Light yellow, dark yellow இந்த காம்பினேஷன் செம. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான க்ரீன், அந்த க்ரீனில் கிளிட்டர் ஒர்க் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான மெரூன், நல்ல ஒரு எல்லோ காம்பினேஷனில் பாந்தினி பேட்டர்ன் வரப்போ ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான எல்லோ வித் ப்ளூ காம்பினேஷன் செம்ம. நல்ல ஒரு பீகாக் டிசைன். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பிளட் ரெட், அதில் டபுள் சைட் மேங்கோ டிசைன் வரப்போ ரொம்ப சூப்பர். மெட்டீரியல் நல்ல ஒரு கஸ்தூரி கிரேப். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான பாந்தினி பேட்டர்ன், நல்ல ஒரு ஆரஞ்சில் பாந்தினி பேட்டர்ன் வரப்போ ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான blue double side border pattern வந்து பிராசோ, ஹெவி பிராசோ. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you.